எல்லோருக்கும் வணக்கம் மக்களே. நாகூர் மாவட்டத்தில் எந்த அளவுக்கு டித்வா புயல் இருக்குதுன்னு பார்க்கலாம். எந்த அளவுக்கு சேதம் படுத்தியிருக்கு பாருங்கள். நாகூர் இங்கே பாருங்கள், தண்ணி பாருங்கள் மக்களே. பாருங்கள், கடலோரத்தில் கரண்ட்டு கம்பெல்லாம் வீழ்ந்துட்டு இருக்குது. மக்கள் கரண்ட் இல்லாமல் எந்த அளவுக்கு இருக்காங்க. இவங்கெல்லாம் சேஃப்டியாக ஆண்டவர் காப்பாற்றணும்னு சொல்லி எல்லாரும் ப்ரே பண்ணுங்கள். அல்லாவிடம் துவா பண்ணுங்கள். இந்த மக்களுடைய நிலவரம் எப்படி இருக்குது பாருங்கள்.